திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் ஏன் ஹிந்தி சொல்லித் தருகிறார்கள் என்றால் அது மத்திய அரசின் பாடத்திட்டம். அதாங்க, ஏன் மத்திய அரசின் பாடத்திட்டத்தை ஏன் உங்க ஸ்கூல்ல சொல்லிக் கொடுக்குறீங்கன்னு தான் கேட்கறோம்.
ஹிந்தி எதிர்க்கும் கூட்டம் இங்கே ஹிந்தி பள்ளி நடத்துது. அவர்கள் பெற்ற பிள்ளை அங்கே பல மொழிகளை படிக்குது.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் பிள்ளை என்ன மொழி படிக்கிறார்?
பிரெஞ்சு.
7ஆம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா? சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது
பிரெஞ்சு தான் உங்க லாங்குவேஜா?
ஆமா தான்.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல. தமிழ் ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்றாரு.
நகைப்புக்குரியதா இல்லையா நீங்க பேசுறது? அப்ப உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் பிற மொழிகளை படிக்கணும், மத்தவங்க படிக்க கூடாது.
ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான் ஆறுது. இவனை படிக்க வச்சா என்னையா? இவனை படிக்க வச்சா யாரு வேலை செய்யறது?
இன்ஜினியரிங் காலேஜ் வச்சுக்கிட்டு ஒரு 10 CBSE school வச்சுக்கிட்டு அதுல ஹிந்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருமொழி கொள்கை தமிழுக்காக உயிரை கொடுப்பானா சிரிப்பான் இந்த தலைமுறை இளைஞன்.
Boomer uncle. Yes. Come on, come on uncle.
My son is also a citizen of Singapore.
பையன் யூகே போயிருக்கான் படிக்கிறதுக்காக போய்.
என்னடா புத்தலாட்டம் அது? ஏன்டா
மொழிக்காக உயிரையே கொடுக்குறீங்க, ஸ்கூலை கொடுன்னு தான் கேட்குறோம். உயிரெல்லாம் உங்கள்கிட்ட யாரும் கேட்கல, வச்சுக்கோங்க நீங்கள் உங்கள் உயிரை. அதை வச்சுக்கிட்டு 10 நிமிஷம் பிரயோஜனம் வேற இல்லை.
என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இன்னும் நீங்கள் உங்களை போன்ற மொழி பற்றாளர்களை நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது இல்லையா? மொழிக்காக உயிரையும் கொடுப்போன்ட்டு இப்போ கூட சிஎம் சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே. எங்க
மொழிக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள் நடத்தும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வியை ஏன் செய்யவில்லை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீங்கள் ஹிந்தி பள்ளிக்கூடம் ஒன்று வச்சுக்கிட்டே அதில் ஹிந்தி மொழி சொல்லி கொடுத்துக்கிட்டே இங்கே வந்து ஹிந்தி மொழியை நீங்கள் வந்து எதிர்ப்பதில் என்ன வந்து ஒரு நியாயம் இருக்குது?
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
கடையநல்லூர் ரயில்வே நிலையத்துல இந்தி எதிர்ப்புக்கு போன திமுக காரங்க அதுல இருந்த கடையநல்லூர் இருந்த ஆங்கில எழுத்தை அழிச்சிட்டு இருக்காங்க.
ஓ சாமி, வேற ஏய் கூட்டு போங்கடா.
என்னப்பா நீ அழிச்சுக்கிட்டு இருக்குது ஆங்கிலம்? ஓ இதுதான் ஆங்கிலமா? நான் ஹிந்தில நினைச்சேன்.
தெரியும், படிச்சிருந்தா தானே தெரியும். நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினதில்லை.
படிக்காத தற்குறிப்பில்லை.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
நாடு முழுமைக்குரிய அத்துணை ரயில் நிலையங்கள்லையும் இந்தி எழுத்து 30-40 ஆண்டு காலமா இருக்கு.
புரிஞ்சதா?
பக்கத்துல இந்த கோமாளி படத்துல எறும்பு கடிச்ச உடனே ஜெயம் ரவி வந்து கோமாளந்து எந்திரிச்ச மாதிரி இப்ப திடீர்னு தமிழ் வாழ்க இந்தி ஒழிக அப்படின்னு கிளம்பிட்டாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இல்லாம வருமானம் சிபிஎஸ்சின்னா பெற்றோர்கள்லாம் வந்து செல்வ செழிப்பான பெற்றோர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல புள்ள படிக்கணுன்றது ஆசைப்படுறாங்க.
அரசு பள்ளி பிள்ளை எல்லாம் அழுது புலம்பி தவிக்குது. அனைவரும் சம கல்வி கேட்டால் கருப்பு கொடியை பிடிக்குது.
அப்ப பணம் சம்பாதிக்கிற நோக்கத்துக்கு தான் நீங்க பள்ளியே நடத்துறீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுகவினர் மற்றும் vck Vijay அவர்கள்லாம் வந்து சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க, அங்கே ஹிந்தி இருக்குது.
இந்த பக்கம் பார்த்தா
விஜய்னா பேர்லயே அவருடைய தங்கை பேரையும் இணைச்சு விஜய் வித்யாசிரமம் சொல்லி ஒரு சிபிஎஸ்சி பள்ளியை நடத்திட்டு வந்திருக்காரு.
இந்த பக்கம் பார்த்தா
மண்ணுன்னு இதில் நடத்தியவர் தமிழ் தாய் மேல மண்ணள்ளி போட்டிருக்காரு. அவரும் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல் அப்படிங்கிற பேர்ல ஒரு சிபிஎஸ்சி பள்ளியை நடத்திருக்காரு.
சட்டம் திட்டம் படிக்கத்தான் போடுற நீயும் வட்டம் ஒப்பிங்க மட்டும்தான் கைய கட்டும். நாங்க உச்சத்தை தொடும் வர அடங்க மாட்டோம்.